அதான் வேதம் சொல்லுது. ஆமா, நீ கட்டாத வீட்டில் குடியிருப்பாய் என்று. கையை தட்டி. இப்படி ஒரு கடவுளை நீங்க பார்த்துருக்கீங்களா? எவனோ கட்டி வைப்பானா, அதை உங்களுக்கு வாங்கி தந்துடுவாரா? என்ன கடவுள் நீங்க? இப்படிப்பட்ட கடவுளே நம்ம கும்பிட்றோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. தேவன் அப்படித்தான் உருவாக்குறார். ஆமாம், கானான் பட்டணத்தை, கானான் தேசத்தை, சாரி, கானான் தேசத்தை எதிரிகளை வச்சு அங்கே கெட்ட வச்சார். அரணிப்பான பட்டணமாக கெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், இவங்க போனதும் அவங்கள விரட்டி விட்டுட்டார். விரட்டி விட்டுட்டு இவங்களை சுதந்திரிக்க வச்சுட்டார். நீ கெட்டுடி, நீ கெட்டு, என் பிள்ளைகளுக்காக கெட்டணும் அப்படின்ட்டு. ஏன் சொல்லுங்க? கையை தட்டுங்க, விஷயத்த சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, எகிப்து ராஜா இவர்களை அவனுடைய பட்டணத்தை கெட்டுவதற்காக பல வருடங்கள் அடிமையாக்கியிருந்தார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ஆமேன், ஆமேன். எல்லாம் நீதியின்படி தான் நம்ம தேவன் செய்வார். எகிப்துல இவங்க அடிமைத்தனமா இருந்து எகிப்து பட்டணத்தை கெட்டுவாங்க. இவங்க அந்நேரத்துக்கு ஒரு பட்டணத்தை கட்டியிருந்தா இவங்க சூப்பராக வாழ்ந்திருப்பாங்க. அப்போ எகிப்து பட்டணத்தை இவங்க அடிமையா இருந்து சித்திரவதை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு செங்கல் அறுத்து கட்டுறாங்க. ஆமா, பார்வோன் நினைச்சிட்டான் இவங்களை கொடுமைப்படுத்துறோன்னு. அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அவனே குழி தோண்டிட்டு இருக்கிறான்ட்டு. இவங்க கெட்ட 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 கானான் தேசத்துல செங்கல் கெட்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. வேற ஆட்களை வச்சு அவர் கட்டிட்டு இருந்தார். ராட்சசங்க அரக்கங்களை வச்சு கட்டுறாரு. இவன் ஒரு செங்கல் நட்டு, இவன் கொஞ்சம் செங்கல் அறுத்து கொஞ்சம் போல கட்டுனா, அவன் ராட்சசங்க அரக்கங்க, அவங்க பில்டிங் பில்டிங்காக கட்டிட்டாய். அவங்க சூப்பரா, ஆமா, செடி இடியெல்லாம் வச்சு பயங்கரமான செழிப்பான தேசமா அது உருவாகிட்டே இருக்கு. யாருக்காக? இங்கு அடிமையா இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற தன்னுடைய பிள்ளையை ஒரு நாள் விடுவிப்பார். விடுவிச்சு, ஆமா, கட்டாத நகரத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ணுவார். இந்த நல்ல காலை நேரத்தில் தெரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய பிள்ளையா இருந்து தேவனுடைய பிள்ளையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க படுகிற பிரயாசங்கள் வீண் போகாது. ஆமென். ஆமா, உங்க உழைப்பு உங்க வருமானம் எப்படியாவது வெளியில போயிட்டு இருந்துச்சுன்னா, சுரண்டிட்டு இருந்தாங்கன்னா கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கென்று மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஆமேன். அதுதான் நம்ம தேவன், என்னைக்கு நீதியின் தேவன் அவர். அவர் அப்படிலாம் வந்து அடுத்தவை உழைப்பு எடுத்து கொடுத்துருவாரோ அப்படி இல்லை.